உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. தங்கம் அப்படிங்கிறது நம்ம கல்ச்சரில் ஒன்றா இருக்குது. நம்மளோட எல்லா விசேஷ காலங்களில் இல்லை திருவிழாக்களில் இல்லை நல்ல நாட்களில் கண்டிப்பாக நம்ம தங்கம் வாங்குவோம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்கிற தங்க நகைகளை யூஸ் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில் தங்கத்தோட விலை ஒரு நாளைக்கு ரெண்டு இல்லை மூணு தடவை அதிகமாகுது. இந்த வருஷத்தில் மட்டும் தங்கத்தோட விலை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. சில நகை கடைகளில் மேக்கிங் சார்ஜஸ், வேஸ்டேஜு இதிலெல்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க. நகை வாங்குகிற எல்லாருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். அந்த நகை கடையில் நகை வாங்கினதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற பில்லை பார்த்தோன்னா பார்த்த உடனே நமக்கு எதுவுமே புரியாது. கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து எது எதில் எவ்வளோ சார்ஜஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணால் தான் தெரியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வாக தான் பார்க்க போகிறோம். தங்க நகை வாங்கும்போது ஏமாறாமல் வாங்குறது எப்படி? நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்ச ஒவ்வொரு ரூபாயையும் இந்த மாதிரி நகைகள் வாங்கும்போது இழக்காமல் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்க கருத்துக்கள் எல்லாம் முழுமையாக உங்களுக்கு புரியும். அதே சமயம் நீங்கள் அடுத்த நகை வாங்கும்போது இதில் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி ஏமாறாமல் வாங்க முடியும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டிப், தங்கம் எப்போ வாங்குகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தங்கம் வாங்குகிற நேரம் முக்கியம் அப்படின்னு நான் சொல்லும்போது குளிகையில் வாங்குறது நல்லது இல்லை ஓரையில் வாங்குறது நல்லது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதை பற்றி நான் இங்கே பேச வரலை. நம்மள பல பேர் பண்டிகை காலத்தில் இல்லை அட்சய திருதியை, தீபாவளி இந்த மாதிரி நேரத்தில் தங்கத்தை வாங்குவாங்க. இந்த நேரங்களில் நீங்கள் வாங்கும்போது தங்கத்தோட விலை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த சமயத்தில் தங்கத்துக்கு டிமாண்டும் அதிகமாக இருக்கும். சில பேர் ஸ்மார்ட்டாக யோசித்து இந்த டைமில் வாங்க மாட்டாங்க. எப்பெல்லாம் தங்கத்துக்கு சீசன் இல்லாமல் இருக்கோ அந்த நேரத்தில் வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பெல்லாம் தங்கத்தோட விலை ஒன்று இல்லை ரெண்டு பர்சன்டேஜ் குறைவாக இருக்கோ அந்த டைமில் போய் வாங்குவாங்க. எப்படி இந்த தங்கத்தோட விலை குறையுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு M C X India website, இப்ஜா rates dot com இந்த மாதிரி ரெண்டு சைட் இருக்குது. இங்கே போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை என்ன நிலமையில இருக்குது, விலை கூடுமா இல்லை குறையுமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது நீங்கள் நாளைக்கு தங்க நகை வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா மொதல் நாள் நைட்டே இந்த ரெண்டு வெப்சைட்லேயும் செக் பண்ணி பாருங்கள். எப்போ உங்களுக்கு ஒன்று இல்லை ரெண்டு பர்சன்டேஜ் விலை குறைவாக தெரியுதோ அப்போ போய் வாங்குங்க. அதுதான் சரியான நேரம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம் சேவ் பண்ணிடலாம். இல்லை இந்த பண்டிகை காலங்களில் வாங்குறது எனக்கு சென்டிமெண்டலாக செட் ஆகிடுச்சு, இதை நான் பல வருஷங்களாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ என்னால் ஸ்டாப் பண்ண முடியாது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அந்த டைமில் உங்கள் சென்டிமெண்ட்காக ஒரு சின்ன நகையாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போ சீசன் இல்லையோ அப்போ போய் பெரிய நகையாக வாங்கிக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்கள் சென்டிமெண்ட்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ண மாதிரி ஆச்சு, உங்கள் பணத்தையும் நீங்கள் சேவ் பண்ண மாதிரி ஆச்சு.
செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோன்னா ஹால்மார்க்கு, பியூரிட்டி இது எல்லாத்தையும் செக் பண்ணுறது. ஒரு தங்க நகை வாங்குகிறோம் அப்படின்னா அதோட பியூரிட்டி ரொம்பவே முக்கியம். நகை வாங்குறதுக்கு முன்னாடி அதில் பிஐஎஸ் ஹால்மார்க் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லாத நகைகளை வாங்கக்கூடாது. ஹால்மார்க் இல்லாத நகையை வாங்கிட்டோம் அப்படின்னா அதோட ரீசேல் வேல்யூ வந்து அஃபெக்ட் ஆகும். அந்த நகையை நம்ம சேல் பண்ணும்போது அதோட வேல்யூ வந்து பாதி தான் இருக்கும். அதனால தான் பிஐஎஸ் ஹால்மார்க் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இருபத்தி நாலு கேரட்டில் நகை செய்ய முடியாது. அதனால இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் அப்படிங்கிறது நகை செய்கிறதுக்கு சரியானதாக இருக்கும். இந்த இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தை நைன் ஒன் சிக்ஸ் தங்கம்னு சொல்லுவாங்க. இதில் ninety one point six percentage தங்கம் இருக்கும். இந்த கேரட் அப்படிங்கிறது தங்கத்தோட தூய்மை அளக்கிறதுக்கான ஒரு குறியீடு தான். இந்த இருபத்தி நாலு கேரட்டில் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் கோல்டு இருக்கும். இருபத்தி ரெண்டு கேரட்டில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு பர்சன்டேஜ் கோல்டு இருக்கும். இருபது கேரட்டில் எண்பத்தி மூணு புள்ளி மூணு பர்சன்டேஜ் கோல்டு இருக்கும். பதினெட்டு கேரட்டில் எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கோல்டு இருக்கும். பதினாலு கேரட்டில் ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். பத்து கேரட்டில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு பர்சன்டேஜ் இருக்கும். இப்போது ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த ஒம்பது கேரட்டில் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் கோல்டு இருக்கும். அடுத்ததாக ஹெச்யூஐடி நம்பர் பற்றி பார்த்துடலாம். ஹெச்யூஐடி அப்படிங்கிறது ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன். இதை தான் ஹெச்யூஐடின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியில இருந்து ஹெச்யூஐடி இல்லாத ஜுவல்லை வந்து விற்க முடியாது அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது. அதனால நம்ம நகை வாங்கும்போது இதை செக் பண்ணிட்டு தான் வாங்கணும். இதில் என்னெல்லாம் டீட்டெயில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பிஐஎஸ்ஸோட லோகோ இருக்கும். அடுத்ததாக அந்த கோல்டோட பியூரிட்டி என்னங்கிறத கொடுத்துருப்பாங்க. இது வந்து இருபத்தி ரெண்டு கேரட் நைன் ஒன் சிக்ஸ் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது நம்ம இருபத்தி ரெண்டு கேரட் வாங்கினா தான் இந்த மாதிரி இருக்கும். அடுத்ததாக ஹெச்யூஐடி நம்பர் இருக்கும். இதில் வந்து சிக்ஸ் டிஜிட் இருக்கும். இந்த சிக்ஸ் டிஜிட் அப்படிங்கிறது ஆல்ஃபா நியூமரிக் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். இதில் இன்னும் ஒரு சின்ன டிப் என்னன்னு பார்த்தோன்னா, பிஐஎஸ் ஹால்மார்க் இருக்கிற nine one six gold twenty two carat வாங்குறது தான் நமக்கு சேஃபான பர்ச்சேஸாக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ என்னன்னு பார்த்தோன்னா, மேக்கிங் சார்ஜஸ் அண்ட் வேஸ்டேஜ் அப்படிங்கிற ட்ராப்லேருந்து எஸ்கேப் ஆகுறது. பெரும்பாலான கடைகள் பயன்படுத்துகிற ட்ராப் என்னன்னு பார்த்தோன்னா இந்த மேக்கிங் சார்ஜஸ் தான். சில கடைகளில் பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் வரைக்கும் கூட சார்ஜஸ்லாம் போடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி அதிகமான மேக்கிங் சார்ஜஸ் கொடுத்து வாங்குகிற நகைகளை நம்ம ரீசேல் பண்ணும்போது இந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் நமக்கு கிடைக்காது. அப்படி பார்க்கும்போது இந்த அமௌண்ட்டு நமக்கு லாஸ் தான். நார்மலாக எப்போவும் இருக்கிற ஒரு டிசைனை எடுத்தாலே அதுக்கு அஞ்சுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் மேக்கிங் சார்ஜஸ் போடுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஃபேன்சி டிசைன்ஸோ இல்லை ஹேண்ட்மேட் ஜுவல்ஸோ நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு சார்ஜஸ் அதிகமாக தான் இருக்கும். அதனால நம்ம எப்போ நகை எடுத்தாலும் ரொம்ப டிசைன் இருக்கிற நகையாக எடுக்காமல் சிம்பிளான டிசைனாக பார்த்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மேக்கிங் சார்ஜஸ் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எப்போ நகை கடைக்கு போனாலும் ஒரு கடையில் போய் விசாரிச்சுட்டு அந்த கடையிலே எடுக்காதீங்க.
ரெண்டு மூணு கடைகளில் போய் விசாரித்து விலையை கம்பேர் பண்ணி எது நமக்கு கம்மியாக இருக்கோ அங்கே எடுக்க பாருங்கள். அதுக்கு ஒரு நகை கடைக்கு போயிட்டு நகையை செலக்ட் பண்ணி அதுக்கான ரஃப்பான பில் ஒன்று வாங்கிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் ரெண்டு கடைகளுக்கும் போய் அங்கேயும் அந்த பில்லை வாங்கி இப்போது அந்த மூணு பில்லையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எங்கே மேக்கிங் சார்ஜஸ், வேஸ்டேஜ் இதெல்லாம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக இருக்க கடையில் போய் செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலு கிராம் தங்கம் வாங்க போகிறோம் அப்படின்னா அதோட விலை இன்றைக்கி ரேட்டுக்கு ஒரு கிராம் பதினோராயிரம். அப்போ நாலு கிராம்னா நாற்பத்தி நாலாயிரம் வருமா? அதுக்கு பத்து இல்லை பதிமூணு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டாங்க அப்படின்னா அது சரியாக இருக்கும். அதுக்கு மேலே இருந்தது அப்படின்னா இன்னொரு கடையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறது மூலமாக நம்மளோட பணத்தை இழக்காமல் பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். டிப் நம்பர் ஃபோர் என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது ஆகிற நஷ்டத்தில் இருந்து தப்பிக்கிறது எப்படிங்கிறது தான். இப்போது நம்மள பல பேர் பழைய நகையை மாற்றும் போது தான் பெரிய அளவில் லாஸ் பண்ணுறோம். பல கடைகளில் இந்த மாதிரி நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது வெயிட் குறைஞ்சிருச்சு, அதோட பியூரிட்டி குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தங்கத்தோட வேல்யூவை குறைக்கிறாங்க. இன்னும் சில கடைகளில் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் நகையில் நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் பியூரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் டெஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா ninety one point six percentage purity இருக்கும். அதனால் எப்போவும் நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அந்த நகைக்கான பியூரிட்டி டெஸ்ட் எடுத்து அதுக்கான ரிப்போர்ட்டை வாங்கி வச்சுக்கோங்க. சில நகை கடைகளில் வாங்கிய கடையிலே நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கடையில் ஃபுல் ரேட்டுக்கே எடுத்துப்பாங்க. அப்படி இல்லாமல் ஒரு கடையில் வாங்கிட்டு வேறு ஒரு கடையில் போய் ரீசேல் பண்ணுறோம் அப்படின்னா அஞ்சு இல்லை பத்து பர்சன்டேஜ் வந்து அவங்க குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நகையை எடுக்கும்போது அந்த கடையிலேயே கேட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா உங்கள் கடையிலே அந்த நகையை வந்து ரீசேல் பண்ணால் எடுத்துப்பீங்களா அப்படிங்கிறதையும் கேட்டுக்கோங்க. ஆனால் இன்னும் சில கடைகளில் அவங்க கடை நகையாகவே இருந்தாலும் அஞ்சு இல்லை பத்து பர்சன்டேஜ் குறைப்பாங்க. அதனால தான் நம்ம நகை எடுக்கும்போதே அதை பற்றி தெளிவாக கேட்டுக்கணும். இப்போது நம்மளே ரீசேல் பண்ண போகிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு தேவைக்காக தான் அந்த நகையை வந்து நம்ம ரீசேல் பண்ணுவோம். நம்ம நகையை வாங்கும்போது வேஸ்டேஜு, மேக்கிங் சார்ஜஸ்ஸு, டேக்ஸு இதெல்லாம் கட்டி அதிகமான அமௌண்ட்டுக்கு தான் அந்த நகையை வாங்கியிருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம நகையை ரீசேல் பண்ணும்போதும் டேக்ஸை எடுத்துக்கிட்டு தான் மிச்ச அமௌண்ட்டாக நமக்கு தருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மேக்கிங் சார்ஜஸ்ஸு, வேஸ்டேஜு, நம்ம வாங்கும்போது கொடுக்குற டேக்ஸு, விற்கும்போது கொடுக்குற டேக்ஸு, இது எல்லாமே நமக்கு நஷ்டமாக தான் இருக்கும். இந்த சூழ்நிலையில் அந்த நகையை விற்கும்போது அஞ்சு இல்லை பத்து பர்சன்டேஜ் வந்து அதில் ரெடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் லாஸ் ஆகும். அதனால தான் இதை பற்றி அந்த கடையில் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கடையில் நகை எடுக்கணும். டிப் நம்பர் ஃபைவ் என்னன்னு பார்த்தோன்னா, ஆன்லைன் இல்லை டிஜிட்டல் கோல்டாக வாங்குறது. முன்னாடிலாம் நகைகள் வாங்கணும் அப்படின்னா கடைக்கு போய் மட்டும்தான் வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆனால் இப்போல்லாம் இந்த டிஜி கோல்டு அப்படிங்கிற ட்ரெண்டு ரொம்ப அதிகமாயிட்டிருக்கு. ஏன்னா இதில் ஒரு ஐம்பது இல்லை நூறுரூவாயிலிருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம ஃபோன் மூலமாக வாங்கிக்கலாம். ஆனால் இந்த ஆப்ஸ்லேயும் அந்தளவுக்கு சேஃப் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு சில ஆப்ஸ் மட்டும்தான் ஆர்பிஐ அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. இன்னும் சிலது வந்து ஆர்பிஐ அப்ரூவல் இல்லாமலே ரன் ஆகிட்டுருக்கு. Safe gold, M M T C, P A M P, Tanishq Digi Gold இந்த மாதிரியான ட்ரஸ்டட் பிளாட்ஃபார்ம்ஸில் மட்டும் வாங்குறது நம்மளோட பணத்துக்கு சேஃபு. அப்படி இல்லாமல் இல்லை அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஆர்பிஐ அப்ரூவல் இல்லாத வேறு எந்த ஒரு பிளாட்ஃபார்ம்லையும் வாங்காதீங்க. அது வந்து நம்மளோட பணத்தை இழக்கிறதுக்கு சமம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக கோல்டு வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னு கேட்டால் கோல்டு இடிஎஃப் தான். இதில் வந்து மேக்கிங் சார்ஜஸ் கிடையாது, வேஸ்டேஜ் கிடையாது, ரீசேல் பண்ணும்போது எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது. ஆனால் இதுலேயும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்னு ஒரு சின்ன அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கோல்டை சேல் பண்ணும்போது லாங் டேர்ம் இல்லை ஷார்ட் டேர்ம் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நகையை வாங்குறதுக்கு நம்ம செலவு பண்ணுறதை கம்பேர் பண்ணும்போது இதில் ஆகிற செலவு வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் நம்மளோட எக்ஸ்பென்சஸை குறைச்சி ஸ்மார்ட்டாக கோல்டு வாங்கணும்னு நினச்சோன்னா இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக போனஸ் டிப்ஸ் பார்த்துடலாம். நம்ம நகையாக வாங்குகிறோம் அப்படின்னா அப்போ வந்து இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டில் தான் நம்ம வாங்க முடியும். ஏன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டில் தான் நகையை வந்து செய்ய முடியும். அடுத்ததாக இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இடிஎஃபாவோ இல்லை கோல்டு காயினாவோ நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து இருபத்தி நாலு கேரட்டு, இது ட்ரிபிள் நைன் கோல்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக டைமண்ட் ஜுவல்லரி வாங்கும்போது அதில் மோஸ்ட்லி எயிட்டீன் கேரட் கோல்டு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து செவன் ஃபிஃப்டி கோல்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஹால்மார்க் இல்லாத நகையை வாங்கவே கூடாது. அப்படி ஹால்மார்க் இல்லாமல் நகையை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த நகையை வந்து சேல் பண்ணவே முடியாது. எப்போ நம்ம நகை வாங்கினாலும் அது வந்து இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டாக வாங்குறது தான் நல்லது. ஏன்னா அப்போ தான் நமக்கு ரீசேல் வேல்யூவும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ரிசர்ச் பண்ணி சரியான கடையை தேர்ந்தெடுத்து ஹால்மார்க் பார்த்து மேக்கிங் சார்ஜஸ் கம்மியாகவும் கல் நகைகள் இல்லாமலும் சிம்பிளான டிசைன்லையும் எடுத்தோம் அப்படின்னா இந்த தங்க நகை வாங்குறது ஒரு நல்ல முதலீடாக கூட மாறும். தங்க நகை வாங்குறப்ப எப்படி ஸ்மார்ட்டாக வாங்குறது, எந்த வழியில் ஏமாறாமல் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை மைண்டில் வச்சுட்டு நம்ம தங்கம் வாங்குறப்ப அது ஒரு அழகுக்கான பொருளாக மட்டும் இல்லாமல் ஒரு நீண்ட கால முதலீடாகவும் இருக்கும். நம்ம தங்கம் வாங்குற நேரத்தில் ஒரு சின்ன கவனக்குறைவாக இருந்தால் கூட அடுத்த பத்து வருஷத்தில் நம்ம ஒரு பெரிய அமௌண்ட்டை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தங்க நகையை வாங்குறதுக்கு முன்னாடி பிஐஎஸ் ஹால்மார்க்கு, அதோட பியூரிட்டி, மேக்கிங் சார்ஜஸ் என்ன, ரிட்டர்ன் பாலிசி என்ன, இது எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்கணும். தங்க நகை வாங்குறது அப்படிங்கிறது ஒரு ஃபீலாக மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் நாலேஜோடையும் வாங்கணும் அப்படின்னா அது நமக்கு நல்ல ஒரு லாபமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஏமாறாமல் தங்கம் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கட்டும். இன்னும் இது மாதிரியான financial information videos, gold tips, investment ideas இதெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தங்கம் வாங்கும்போது உங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தோம் உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இது உங்கள் tamilpayanam சேனல். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம்.